ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரொம்பவே முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம தூங்கிட்டு இருக்கிறப்போ சில பேருக்கு கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, தூங்கிட்டு இருந்திருப்போம், நம்மளால் மூச்சு விட முடியாது, யாரோ நம்மளை போட்டு அமுக்கிற மாதிரி இருக்கும், நம்மளால் அசைய முடியாது, உடல் ரொம்ப பாரமாக இருக்கும், எந்திரிக்கவும் முடியாது, கத்தவும் முடியாது, மூச்சும் அடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக யாருக்காவது இருந்திருக்கும். அப்போ நம்மள பல பேர் என்ன நினைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு தீய சக்தி தான் நம்மளை போட்டு அழுத்துது, இல்லை பேய் தான் வந்து அழுத்திகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளில் பல பேர் இன்றைக்கி நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மை அது இல்லைங்க. sleepparalysis அப்படின்னு சொல்லக்கூடிய தூக்க மந்த நிலை தான் இதுக்கு காரணம். அதாவது நம்ம தூங்கிட்டு இருக்கும் பொழுதே கனவு காணுவோம்ல, இதை பார்த்திங்கன்னா REM அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்குறப்பயே கனவு காண்றது தான் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நம்முடைய மூளை பார்த்திங்கன்னா உடலை அசையாமல் தடுத்து வச்சுருக்குமா. சில நேரங்களில் மூளை விழிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாதான் உடல் இன்னுமே லாக்கான நிலைக்கு ஆகி அப்போ இந்த மாதிரி அமுக்கிற போன்ற உணர்வு வர்றது தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் மிகுந்த மன அழுத்தம், கவலை, தூக்கம் ரொம்ப கம்மியாக இருக்கிறது, டைமுக்கு தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் இந்த ஸ்லீப் பேரலைசஸ்னால சஃபர் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன செய்யலாம், எப்படி தடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, டைமுக்கு தூங்குறது, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், எக்ஸசைஸ், யோகா, இந்த மாதிரி விஷயங்களை தான் கடைப்பிடிக்கணும். இந்த உணர்வு மருத்துவ ரீதியில் எந்த ஒரு ஆபத்தையுமே ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த sleepparalysis தொடர்ந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்க்கணும், இல்லைன்னா நியூராலஜிஸ்ட்டை போய் பார்த்து ஆலோசனை பெறுறது ரொம்பவே நல்லது. இத்தனை நாளாக நம்ம நினச்சிட்டு இருந்தது எப்படின்னா, தூக்கத்தில் இந்த மாதிரி யாராவது அமுக்குனாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பேய் தான் அமுக்கியிருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். சில பேர் அப்படி நினச்சிட்ருப்போம்ல, ஆனால் அதோட உண்மை இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.